Hi friends, welcome to Rajini Arumugam. Super star Rajinikanth அரசியலுக்கு வரல, அதனால் அந்த கோபத்தை வந்து விஜய் மேலே காட்டுறாங்க ரஜினி ரசிகர்கள் அப்படின்னு சோசியல் மீடியாவில் சில விஜய் ரசிகர்கள் பதிவு போட்டிருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரலன்னு சொன்னதும் ரசிகர்களுக்குள் கோபம் இருந்தது உண்மைதான். ஆனால் அதுக்கப்புறம் வந்து இதையெல்லாம் கடந்து போயிட்டாங்க. நாலு வருஷம் ஓடி போச்சு, ரெண்டு தேர்தலையும் சந்திச்சாச்சு. சரி, விஜய் அரசியல் விஜய் அரசியலை வந்து ரஜினி ரசிகர்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கான காரணமே வேற. கடந்த சில வருடங்களாக வந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ விஜய் ரசிகர்கள் வந்து ரஜினியை வந்து ட்ரோல் பண்ணினாங்க. மேலும் அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தானே அப்படின்னு விஜய் ரசிகர் சொன்னதை தலைவருடைய ரசிகர்கள் வந்து கோபத்தோட உச்சிக்கே சென்று சென்று விட்டார்கள். இதனிடையே வந்து லியோ ஆடியோ லான்ச்சில் தலைவர் சொன்ன கழுகு காக்கா கதையை வந்து கிண்டல் அடிச்சு ஒரு சுத்து சுத்துவார விஜய், இதுவும் வந்து ரஜினி ரசிகர்கள் கோபத்தை வந்து அப்படியே எரிமலையாக மாறி இப்போ விஜயோட அரசியலை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் காரணமே, வேற என்ன இருக்க முடியும்? தலைவர் நினைச்சிருந்தாருன்னா சிஎம் பதவியை வந்து தொண்ணூத்தாறுலேயே பெற்றிருக்க முடியும். வழியே வந்த பதவியை வந்து தலைவர் வேணாம்னு சொல்லிட்டார். அப்படி சொல்றதுக்கு எவனுக்கும் தைரியம் கிடையாது. ஸோ தலைவரோட ரசிகர்களுக்கு இப்போ இருக்கும் ஒரே மகிழ்ச்சி தலைவர் வந்து அடுத்தடுத்த படங்களில் நடிப்பது தான். வேட்டையன், கூலி, ஜெயிலர் டூ இப்படி அடுத்தடுத்த அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கார் தலைவர். இந்த சந்தோஷமே ரஜினி ரஜினி ரசிகனுக்கு போதும். வேறு எதுவுமே எதுக்குமே நாங்கள் ஆசைப்படலை, அதெல்லாம் வந்து கடந்து விட்டோம் என்கிற நிலை தான் வந்து ஒவ்வொரு ரசிகனுக்கும் இருக்கிறது. உண்மைதானே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.